ஏய் டேய் டேய்
வெளியே வா. வெளியே வாடா. ஏய் எந்திரி. வெளியே வாடா. டேய் எந்திரி எந்திரி.
டேய் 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 சொன்னா கேளுங்கடா. டேய் போங்கடா.
ஏய் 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 புடா வாடா.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க. ஐயோ
மாப்ள.
ஐயோ கண்டுபிடிச்சல.
டேய் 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 மாப்ள என்னாச்சு? மாப்ள உள்ள இருக்கானா?
காப்பாத்துங்க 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 காப்பாத்துங்க. அப்பா என்ன வெயில் சாமி. இந்த வெயில்ல எப்படி தான் இந்த விவசாயிகள்லாம் வேலை பார்க்குறாங்களோ தெரியல. நம்மளாலாம் முடியல. நம்ம இருந்த இருப்புக்கெல்லாம் ஐயோ அப்பா சாமி, கொஞ்சம் நெஞ்ச கூடமா வெயிலில் வேலை பார்க்க முடியுது. எப்பா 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 சாமி, அப்பா கடவுளே, செய்யும் தெய்யிலே தெய்வம். என்ன பண்ணுறது, இந்த சோத்துக்காண்டி என்ன கஷ்டப்படுறது. கடைசி வரைக்கும் விவசாயி கஷ்டப்படுறோம், கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறான். எல்லாம் என்ன பண்ணுறது, ஏசியில் இருக்கிறோம் ஏசியில் தான் இருக்கிறான், காரில் போகிறோம் காரில் போயிட்டு தான் இருக்கிறான். என்ன சொல்கிறது, நம்ம நேரம் கடைசியில் இப்படிலாம் காட்டுலேயும் வாய்ப்புலையும் கஷ்டப்பட்டு இது பண்ண வேண்டியதாக இருக்குது. ஐயோ அத்தா, அந்த புள்ளைய பாத்தியா? அந்த நம்ம பிள்ளை நம்ம வீட்டில் இருந்த நம்ம பள்ளிக்கூடம் போனால. சரி சரி சரி, இந்த இந்த பாமாரை தான் திருப்பி விடலான்னு பார்த்தா ஆளை காணும் யாரையும். நானே அப்புறம் என்ன பண்ணுறது, வேகாத வெயில் என்ன பண்ணுறது, வெயில் கட்டிட்டா சின்ன போடுறதா இருக்குது வரையும். சப்பா வெயிலா இது சாமி, என்ன வெயில். வெயிலும் இவ்வளோ வச்சுக்கிட்டு சமாளித்து சோறு போகிறங்காட்டி நம்ம படுற கஷ்டம். வெயில் பள்ளிக்கூடம் போனாலும் போனா இவ இவ அடிக்கிற கூத்து இருக்குது. அப்பா சூரிய பகவானே, எல்லாருமே நல்லா இருக்கணும். நாட்டில் மழை தண்ணி பேஞ்சு விவசாயம் நல்லா ஜெகஜோதியாக வரணும். கஷ்டப்படுறவங்க நான் கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்லா இது கொடுப்பா, நீ தான் துணை. அடிக்கிற வெயிலுக்கு ஒரு குழியில் போட்டுருவோமா? ஒன்றும் வேகலை வேகாட்டில். அப்பா சாமி ஒரு குழியில் போட்டு போயிடும். என்ன பண்ணுறது? சரி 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 சரி. சப்பா டடா என்ன வெயில். யா வெயிலா இது வெயில். இப்போ தான் நல்லா காத்தோட்டமாக இருக்குது. ஐயோ அம்மா, ம் குழியில் போட்டு கை காலை செக் பண்ணுவோம் நல்லா. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அவன் யாருக்காக.
ஏய் இங்கடா. டேய் என்ன நீ நல்லா குளிச்சுட்டு இருக்கா?
ராகுல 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 அடிச்சிட்டு போடாத ராகுல, சொன்னா கேளு சொன்னா கேளு ராகுல.
இங்கிட்டு வா வா வா, வெளிய வா வெளிய வா வெளிய வாடா.
இவன் யாரா இவன் யாரா புதுசா வந்திருக்கா?
ஏய் இவன் இவன் அண்ணா
ராகுலே ராகுலே, நான் உனக்கு பேர் உனக்கு மரியாதை வச்சிருக்கேன், ஒழுங்கா காப்பாத்துக்க.
என்ன மரியாதை? வெளியே வா முதா.
ஒரு செகண்ட் இருடா, ஒரு செகண்ட் இருடா, தேவையில்லாத வேலை பண்ணாதீங்க தயவு செய்து.
தண்ணி விட்டு வெளியே வா முதா.
எதுக்குடா வந்து?
தண்ணி விட்டு வெளியே வா வா.
ஏய் ராகுல வர பேசுறே, ஏய் இருடா ஒரு செகண்ட் இருடா.
ஏய் ஏய் ஆ வெளிய தண்ணி வெளிய வந்து பேசுவோம்.
ஏய் ராகுலே தயவு செய்து சொன்னா கேளு.
பேசாத, வெளியே வா முதா. வெளியே வா பேசிக்கிருவோம்.
வரடா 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 இருடா. டேய் டேய் அவசரப்படாதீங்க அவசரப்படாதீங்க.
வெளியே வா வெளியே வா. ஏய் வெளியே வாடா.
ராகுலே ராகுலே யாரா?
ஏய் வெளியே வா.
ஏய் டேய் டேய் டேய்
வெளியே வாடா. ஏய் எந்திரி. வெளியே வாடா. டேய் எந்திரி எந்திரி.
டேய் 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 சொன்னா கேளுங்கடா.
டேய் அப்படி போடா, நான் சொன்னா கேளுடா.
வெளியாடா. ஏய் இப்ப என்னடா?
டேய் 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 வாடா, இருடா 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 இருடா.
எந்திரா எந்திரா எந்திரா.
டேய் ஐயோ ராகுல, உங்க அக்காவை நான் அடிக்கல ராகுல, சொன்னா கேளு ராகுல, தேவையில்லாத வேலை பண்ணாத.
இப்ப எதுக்கு எங்க அக்கா வீட்டுக்கு வந்த அக்கா எதுக்கு விரட்டி விட்டா? ஆ ஏய் இப்ப எதுக்கு அழுதுட்டு போகுது வீட்டுக்கு எங்க அக்கா?
யாரு உங்க அக்கா தானே வந்து என்ன அடிச்சா? நான் அடிக்கலடா உங்க அக்காவை.
ஆ அழுதுட்டு போகுது, என்ன பண்ண?
ஐயோ நான் நான் டேய் டிராமா ஆடுறா ராகுல, சொன்னா கேளுடா, புரிஞ்சுடா ராகுல.
என்னடா பண்ண? என்ன ட்ராமாடா?
ராகுல உன் மேல நல்ல மரியாதை வச்சிருக்கேன், சொன்னா கேளு, தேவையில்லாத வேலை பிரச்சனை பண்ணாத, புரியுதா?
நானும் உன் மேல மரியாதை வச்சிருக்கேன், வச்சாலும் பார்க்க மாட்டேன்.
ஐயோ யாரா உண்மை சொல்ற ராகுல?
உன் குடும்ப பிரச்சனைக்கு நான் வரல, காசை நான் போட்டுக்கிட்டே இருப்பேன்.
அதான் தோசை சொல்லிட்டால.
இது காசு கொடுத்துருக்கியா ராகுல?
பாத்தில பாத்தில என்ன பண்ணுவான்னு பாத்தியா?
தேவையில்லாத வேலை பண்ற. அங்க பாரு, உன் தங்கச்சி நான் விரட்டல, உன் தங்கச்சியை நான் விரட்டல.
அப்படியே தங்கச்சி விரட்டி விட்டா ஊஞ்சனா அவனை போட்டுருவான்.
சொல்ல சொல்றது நல்லா ஒரு செகண்ட் கேளு. உன் தங்கச்சி நான் விரட்டல ப்ரோ.
ஏய்
போங்கடா.
ஏய் ஏய் புடா
காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க, கொல்ல வராடு, காப்பாத்துங்க, யாராவது இருக்கீங்களா? காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ஏய்
ஐயோ அப்பா, யாருமே இல்லை, இங்க ஒளிச்சிட வேண்டியதான். ஐயோ ஐயோ, ஓடுறே ஓடுறே.
எங்கடா போன? ஓ
இல்ல இங்க எங்கேயும் தப்பிக்க முடியாது மாப்பிள.
மாப்பிள்ள, நீ அங்கிட்டு பாரு, நீ அங்கிட்டு பாரு.
இங்க விட்டா எங்கேயும் தப்பிக்க முடியாது.
எங்க போனாவன்?
நான் பாக்குறேன் மாப்பிள.
ஐயா
இங்கடா அதை ஜம்ப் பண்ணி பாடுறா மாப்பிள, இருக்கானா மாப்பிள? பாடுறா மாப்பிள.
ஐயோ கண்டுபிடிச்சால.
டேய் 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 மாப்பிள என்னாச்சு? மாப்பிள உள்ள இருக்கானா?
காப்பாத்துங்க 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 காப்பாத்துங்க.
ஏய்
ஐயோ அம்மா காப்பாத்துங்க. ஐயோ
டேய் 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 மாப்பிள புடா மாப்பிள டேய் மாப்பிள இங்கே மிஸ் பண்ற கூடாது மாப்பிள.
மாப்பிள்ள இங்கதான் இருப்பான், அவன் எங்கேயும் போயிட மாட்டான், பாத்துக்கோ.
மாப்பிள நல்லா தேடு மாப்பிள, எங்கேயும் மிஸ் பண்ண கூடாது அவனை. இங்கே மிஸ் பண்ணா இங்க முடிஞ்சுச்சு.
மாப்பிள்ள இங்கனக்குள்ள நிப்பான், இங்கனக்குள்ள நிப்பான், நீ இங்கிட்டு பாரு.
இதுக்கப்புறம் ஓட முடியலையே, நான் ஒண்ணுமே பண்ணலையே. ஐயோ போச்சு.
மாப்பிள புடிச்சா மாப்பிள மாப்பிள இங்கடா மாப்பிள வாடா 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 தூக்குடா.
ஐயோ விடுடாடா, காப்பாத்துங்க
இங்க நீ எங்க தப்பிச்சு ஓடுற?
எங்க ஓடுற?
ஐயோ காப்பாத்துங்க
எங்க தப்பிச்சு ஓடுற?
எங்களுக்கே இது கொடுக்குற.
ஐயோ.